திருமந்திரம் முயற்சியும் பலனும். அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதுமொன்றில்லை முயலும் முயலில் முடிவும் மற்றாங்கே பெயலும் மழைமுகிற் பேர் நந்திதானே. விளக்கம்: இந்த உலகின் பழமையை ஆராய்ந்து பார்த்தால் எம் சிவபெருமானுக்கு நிகரான வேறு ஒரு பெருந்தெய்வத்தை தொலைவிலும் பார்க்க முடியவில்லை. நம்முடைய முயற்சியும் அவனே, நம் முயற்சியின் பயனும் அவனே, மற்றும் மழை பொழியும் மேகமும் அவனே. அவன் பெயர் நந்தி ஆகும். நெற்றி கண்ணை திறந்தது குற்றமா? கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர் மண்ணுறு வார்களும் வானுறு வார்களும் அண்ணல் இவன் என்று அறியகிலார்களே. விளக்கம்: நெற்றிக் கண்ணை உடைய சிவபெருமான் அருள் பாவித்து நின்றபோது எண்ணில்லாத தேவர்கள் அழிவில்லாத அமர வாழ்வு பெற்றார்கள். மண்ணில் வாழ்பவர்களும் விண்ணில் வாழ்பவர்களும் சிவபெருமானை அண்ணல் இவன் என்று தெரிந்து கொள்ளாமல் நெற்றிக் கண்ணால் நிறைய பேர் இறந்து விட்டதாக சொல்கிறார்கள். அவர்கள் அறியாமையை என்ன சொல்வது? சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்ததால் நிறைய தேவர்கள் இறந்து விட்டதாக நினைக்கிறோம். அவர்கள் இறக்கவில்லை, அழிவில்லாத அமர வாழ்வே பெற்றார்கள். விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் என்னளந்தின்னம் நினைக்கலார் ஈசனை விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை கண்ணளந்தெங்குங் கடந்து நின்றானே. விளக்கம்: மண்ணளந்த திருமால், தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மன் முதலான தேவர்களும் இன்னும் ஈசனின் பரந்து விரிந்திருக்கும் தன்மையை முழுமையாக அறிந்திருக்கவில்லை. சிவபெருமான் விண்ணளவிலும் விரிந்திருக்கிறான். அவனுக்கு மேலானவர் யாரும் கிடையாது. அவன் நம் கண்ணால் பார்க்க முடிந்த இடமெல்லாம் உள்ளான். நம் பார்வைக்கு அப்பாலும் இருக்கிறான். ஈசன் இல்லாத இடம் என்று உலகில் எதுவுமே இல்லை. சிரசில் நிற்கிறான் ஈசன். கடந்து நின்றான் கமலம் மலராதி கடந்து நின்றான் கடல் வண்ணம் எம் மாயன் கடந்து நின்றான் அவருக்கு அப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. விளக்கம்: சிவபெருமான் சுவாதிட்டானத்தில் விளங்கும் நான்முகனை கடந்து விளங்குகிறான். மணிபூரகத்தில் விளங்கும் திருமாலை கடந்துள்ளான். அவருக்கு அப்புறம் அநாகத சக்கரத்தில் விளங்கும் ருத்ரனை கடந்துள்ளான். இவை எல்லாவற்றையும் கடந்து சிரசின் மேல் நின்று யாவற்றையும் கவனித்தவாறு உள்ளான்.
ஆதியும் அவனே முடிவும் அவனே. ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்த்து இருந்தான் அருள் சோதியுமாய் சுருங்காததோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. விளக்கம்: இந்த உலகை படைத்தவன் அவனே, அழிப்பவனும் அவனே. அந்த சிவபெருமான் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இந்த உடலை இயக்கும் வேதியாய் விரிந்து பரவி உள்ளான். குறையாத தன்மையுடைய அருள் சோதியாய் இருப்பவனும் அவனே. அவன் என்றும் அழியாத தன்மையுடன் நின்று நீதி வழங்குகிறான். ஆதியும் அவனே முடிவும் அவனே, இரண்டுக்கும் இடையே இயக்கமும் அவனே. வாள்நுதல் பாகன் கோது குழாவிய கொன்றை குழற்சடை மாது குழாவிய வாள்நுதல் பாகனை யாது குழாவி அமரரும் தேவரும் கோது குழாவிக் குணம் பயில்வாரே. விளக்கம்: நன்கு திருத்தப்பட்ட சுருண்ட முடியில் கொன்றை மலரை அணிந்திருப்பவன் சிவபெருமான். அவன் ஒளி விளங்கும் நெற்றியுடைய உமையம்மையை தன் பாதியாகக் கொண்டவன். அமரரும் தேவர்களும் தாம் விரும்பியதை அடைய தம் குற்றங்களைக் களைந்து நற்குணங்களைப் பயின்று சிவபெருமானை நாடியிருப்பார்கள். ஈசன் உறவுக்கு ஈடு இணை எதுவுமில்லை. காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் மாயங் கத்தூரி அதுமிகும் அவ்வழி தேசங் கலந்தொரு தேவனென் றெண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லை தானே. விளக்கம்: நாமெல்லாம் பருவுடல், நுண்ணுடல் ஆகிய இரண்டு கூறுகளால் ஆனவர்கள். மாயையின் தொடர்புடைய நுண்ணுடலில் வாசனை மிகுந்திருக்கும். அந்த நுண்ணுடலில் மனதை செலுத்தி நம்முடைய ஒரே தெய்வமான ஈசனுடன் தொடர்பு கொள்வோம். ஈசன் உறவுக்கு ஈடு இணை எதுவுமில்லை. நாமும் குபேரனாகலாம். அதிபதி செய்து அளகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அதுபதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இதுபதி கொல் என்ற எம்பெருமானே. விளக்கம்: அலகாபுரி வேந்தனான குபேரன் வடதிசைக்குத் தலைவனாகவும் செல்வத்துக்கு அதிபதியாகவும் காரணம் அவன் சிவபெருமானை நோக்கிச் செய்த நிறைந்த தவம். அந்த தவத்தை நாமும் வடதிசை நோக்கிச் செய்வோம். அப்படி செய்வோரை குபேரன் போல் நீயும் தலைவனாவாய் என்று சொன்ன என் சிவபெருமானை வணங்குகிறேன். மெய்த்தவம் செய்பவரிடம் வந்து அமர்வான் சிவன். இதுபதி ஏலங் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவம் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. விளக்கம்: சிவபெருமான் ஏலம் போன்ற வாசனை கமழும் ஏழு உலகங்களைப் படைத்தவன். அவற்றை அழிப்பவனும் அவனே. பிறைச்சந்திரனை அணிந்திருக்கும் அவன் அனைத்தும் அறிந்த மூதறிவாளன். அவன் தன்னை நோக்கி மெய்த்தவம் செய்பவரின் மனத்தை தன் இருப்பிடமாகக் கொண்டு அருள்பவன்.
இடியும் முழக்கமும் ஈசன் உருவம். முடிவும் பிறப்பையும் முன்னே படைத்த அடிகள் உறையும் அறநெறி நாடில் இடியும் முழக்கமும் ஈசர் உருவம் கடிமலர் குன்ற மலையது தானே. விளக்கம்: நாம் கருவில் உதிப்பதற்கு முன்பே நம் பிறப்பையும் இறப்பையும் வரையறை செய்தவன் சிவபெருமான். அப்பெருமான் வசிக்கும் அறநெறியை நாடியிருப்போம். அவ்வழியை நாடியிருப்போர்க்கு இடியும் முழக்கமும் கூட ஈசனின் உருவமாகவே தோன்றும். தொடர்ந்து அவ்வழியை நாடியிருந்தால் வாசனை மலர்கள் நிறைந்த மலைதனில் வசிக்கும் ஈசனை காணலாம். Shivam Creations சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.